வணக்கம் நண்பா. இப்போ நம்ம ஒரு பருத்தி விவசாயம் பண்ணுற கிணத்துக்கு வந்திருக்கோம். இது அடர்த்தியாக இருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றா கலக்க பிடுங்கிட்டு இருக்காங்க. அது எதுக்காண்டின்னு கேட்போம். எதுக்குண்ணா நோய் அடிக்குங்காண்டியா இல்லை காய் விழாதுங்கக்காண்டி கலக்க பண்ணுறீங்களா? கலக்க பிடுங்குறது காரணம் என்ன?
காய் பிடிக்கும். பிடுங்கினா தான் காய் நெருங்குனா காய் பிடிக்கால, பொடிக்காயாக இருக்குங்காங்கல்ல.
சரி சரி. வேறு எதுவும் பூச்சி கீச்சி அடிக்கங்காண்டியா? இல்லை அதெல்லாம் கிடையாது.
ஆ, பூச்சி கொசு.
ஆ,
ஆமாம்.
இது 2 ஏக்கர் இருக்குமாண்ணா?
ஆ, 1.5 ஏக்கரு.
1.5 ஏக்கரா? எவ்வளோ விதை வாங்குனீங்க?
10 கிலோ.
10 கிலோவா?
ம்.
ஒரு கிலோ எவ்வளோ ரேட்டு?
70 ரூபா.
70 ரூபாய்ங்களா? இது களை வெட்டுறது எத்தனை களை வெட்டுவீங்க? உரம் எத்தனை உரம் வைக்கணும்?
3 களை வெட்டியிருக்கு.
3 களையா?
ஆமாம்,
இன்னும் அடுத்தது 2 3 வெட்டணுமா? அவ்வளோதானா?
அவ்வளோதான். இன்னும் அவ்வளோதான். 3 களை வெட்டியிருக்கு.
ஆ,
களை வெட்டி 10,000 ரூபா ஆயிருக்கும்.
சரி சரி சரி.
ஆமாம்.
இது எத்தனை மாதம் போட்டு எத்தனை மாதத்தில் வர ஆரம்பிக்கும்? 6 மாதம் ஆகுமா வர்றதுக்கு, இல்லை 5 மாதமா?
4 மாதத்தில் வெடிப்பு வைக்கும். 4-5 மாதம் ஆயிரும்.
சரி. அதுக்கூட எடுக்கிறது ஒரு மாதம் பக்கம் அடிச்சுக்கிட்டே இருக்குமா?
ஒரு மாதம். ஆமாம், 4 மாதம் 5 மாதத்தில் முடியும்.
சரி சரிண்ணா. ஆ, சரி சரிண்ணா.
ஆமாம்.
உரம்னா இதுக்கு என்ன மாதிரி உரம் பயன்படுத்துவீங்க? சும்மா பொட்டாசியம் அந்த மாதிரியா?
உரம் அந்த ரசாயன உரம் தான்.
ரசாயனம் தானா?
ம்.
இது மார்க்கெட்டு தானே? எங்கே போவோம் விற்கிறது?
கமிஷன் கடை.
கமிஷன் கிடையாது. அவங்க எவ்வளோ கமிஷன் எடுப்பாங்க?
கமிஷன் 100க்கு 7 ரூபா.
100க்கு 7 ரூபாயா?
ம்.
இப்போ 1000 ரூபாய்க்கு 70 ரூபா எடுத்துக்கிடுவாங்களா?
1000 ரூபாய்க்கு. ஆமாம், 1000 ரூபாய்க்கு 70 ரூபா.
சரி சரிண்ணா. இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களா? ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா? அந்த இது இதான் போடுறீங்களா?
பண்ணி வருஷம் வருஷம் இதுதான் இதுதான்.
இது எவ்வளோக்கு நிற்கணும்? பரவாயில்லையா? எவ்வளோ 30 ரூபா செலவு பண்ணிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
செலவு விவசாயத்தில் பண்ணுவோம்.
30 ரூபா போட்டால் ஒரு 20 ரூபா கிடைக்குமா ஒரு 6 மாதம்?
30 ரூபா போட்டால் ஒரு 10 60 ரூபாய்க்கு கிடைக்கும்.
சரி சரி.
60 ரூபா, 10-30 ரூபா மிச்சம் கிடைக்கும்.
6 மாதம் கஷ்டப்படணும், கரெக்டாக பார்த்துக்கணும்.
ஆமாம். ம். கிலோ விலை இருந்தால் 1 லட்சத்துக்கு வந்துடும்.
பூச்சி கீச்சி அடைக்காமல் கரெக்டாக இருந்துக்கிட்டா. ஆ, வேலை இருக்கிறத பொறுத்து.
ம். ஆமாம்.
இது எப்படி பஞ்சு எடை போடுவாங்களா? பஞ்சு எடை கணக்கு தானே?
பஞ்சு தனியாக, இந்த கொட்டை தனியாக எடுப்ப விடுவாங்க.
கொட்டையை தனியாக எடை போடுவாங்களா?
ம். நம்மகிட்ட ஒரே ரேட்டு தான்.
அதே என்ன பண்ணுவாங்க?
அவங்க போய் ரகரகமாக பிரிச்சுருவாங்க.
ஆ,
கொட்டை ஒரு வியாபாரி பேரும், பஞ்சு ஒரு வியாபாரி.
அது கொட்டையை என்ன பண்ணுவாங்க? வேறு இதாக வேறு?
கொட்டையத்தை விதைக்கு வருது இந்த மாட்டுகளுக்கு.
ஓ, அது காட்டிக்க.
எண்ணெய் புண்ணாக்கு கடை எண்ணெய்க்கு எடுத்துருவாங்க.
சரி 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 சரிண்ணா.
ம்.
இது வெயில் காலத்தில் மழை காலம் அதுக்கு ஏதாவது நேரம் மாதம் இருக்கா? எந்த மாதம் போடக்கூடியது அந்த மாதிரி இது இருக்கா?
ம், எப்பவும் போடலாம்ல. காலப்பருத்தி போடுதாங்கல்ல.
இல்லை மழைக்கு போட்டால் அடிச்சிடும் அப்படி எதாவது இருக்கா?
ஆ, ஆமாம்.
எந்த மாதம் கரெக்டாக போட்டீங்க?
இது வந்து
4 மாதம்னா இப்போ என்ன மாதம்? ஜனவரியா? ஜனவரியில் போட்டுப்பீங்களா? புது வருஷத்துக்கு போட்டிங்களா? எப்போ போட்டீங்க?
உங்கள் கழிச்சு தான்.
பொங்கலுக்கு எடுத்தா?
உங்கள் கழிச்சு தான் போட்டது.
சரி சரிண்ணா.
தை தை மாசி.
ஆ,
மாசியில் போட்டது. மாசி தான்.
இது செம்மண் தானே?
ஆ, சரி.
வேறு என்னென்ன மண்ணில் வரும்? செம்மண் தான் நல்லா இதாகுமா இல்லை?
மண் வரும், கரைசல் எல்லா மண்ணுக்கும் வரும்.
சரி சரி சரிண்ணா.
ம்.
வேறு மாடு கன்று வேறு எதுவும் தோட்டம் விவசாயம் பாக்கி இது மட்டும்தானா?
ஆ, மாடு கன்று கிடக்கலாம்.
மாடு கன்று கிடக்கா?
ம், கிடக்கு.
சரி சரிண்ணா. இது ஒரு நாளைக்கு எவ்வளோ பராமரிப்பு? ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் செலவு பண்ணுவீங்களா இந்த இதுக்கு விவசாயத்துக்கு? டெய்லியா இல்லை வாரத்தில் ஒரு நாள்?
முழுக்க விவசாயத்துக்கு தான் வேலை.
சரி சரி. இதில் இதுக்கு பருத்திக்கு வாரத்தில் ஒரு நாள் தண்ணி வச்சுவீங்களா?
வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சணும்.
7 நாளைக்கு ஒரு தண்ணி வச்சுனா போதும்.
8 நாளைக்கு ஒருக்கா ஒரு தண்ணி பாய்ச்சணும். ஒரு நாள் முழுக்க ஆயிரும்.
ஆ.
ஆமாம்.
இவர் வந்து பக்கத்து தோட்டத்துக்காரர் தான். பருத்தி விதை போடும்போது அதிகமாக போட்டார்னு நினைக்கேன். அதனால் ரொம்ப நெருக்கி நெருக்கி இதாயிடுச்சு செடியெல்லாம். அதனால் பாதியை பிடுங்கி ஊடு பயிர் மாதிரி பாதியை காத்தோட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாதி இதை பிடுங்க சொல்லிட்டாரு. நீங்கள் பிடுங்கி, நாங்கள் மாடு வச்சுருக்கிறதுனால சரி நீங்கள் மாட்டுக்கு பிடுங்கிட்டு போங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி உங்களுக்கும் பக்கத்தில் உள்ள விவசாயிங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. எங்கள் மாட்டு தீவனம் இந்த ஒரு வாரத்துக்கு மாட்டு தீவனம் இதுதான். விவசாயினாலே பறவைகளை வாழ வைப்பாங்க. பறவைகள் எல்லாமே அது பாட்டுக்கு சாப்பிடும். பக்கத்து கிணத்துக்காரங்களையும் வாழ வைப்பாங்க. எதாவது நல்லது கில்லது காய் போட்டாங்கன்னா நம்மகிட்ட கொடுப்பாங்க. நம்மளும் போட்டோம்னா எதாவது போய் கொடுப்போம். ஆனால் டவுனில் ஒரு வீட்டில் போய் தண்ணி கேட்டால் கூட ஏதாவது திருட வருவான் போல் அப்படி பார்ப்பாங்க. தண்ணியை கொடுத்தோம்னா நாளைக்கு வீட்டை நோட் பண்ணி எதோ களவாண்டுட்டு போயிடுவானோ அப்படி இப்படின்னு. அதுதான் டவுனு. கிராமங்கிறது என்ன இருந்தாலும் வண்டி வீட்டு வாசலில் நிற்கும், யாரும் எடுக்க மாட்டாங்க. அவங்கவுங்க தோட்டத்துக்கு முன்னாடி அவங்க பாட்டுக்கு இருக்கும். என்ன ஒன்று, விவசாயம் பார்க்குறவங்க வந்து அதிகமாக வெளியூருக்கெலாம் போக முடியாது. குடும்பத்தில் ஒரு ஆள் விவசாயம் பார்க்கறக்காண்டி வீட்டில் இருந்தே ஆகணும். ஏதாவது கல்யாணம் காட்சி வந்தால், அதாவது ஆடு மாடு வளர்த்தா. மற்றபடி விவசாயம் பண்ணுறவங்க அப்பப்போ விவசாயம் முடிஞ்சிச்சுன்னா அவங்க பாட்டுக்கு எந்த ஊர்னாலும் போய்க்கிடலாம், வந்துக்கிடலாம். ஒவ்வொரு நேரத்துக்கு நல்லா லாபம் கிடைக்கும். ஒரு 30,000 செலவு பண்ணாங்கன்னா 30,000 லாபம் கிடைக்கும். ஒரு நேரத்துக்கு 1 லட்ச ரூபான்னா 60,000 70,000 கிடைக்கும். அதை அப்போ உள்ள விற்பனையை பொறுத்து. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாட்ச் பண்ண அனைவருக்கும் நன்றி பாஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.